வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் அக்னி நட்சத்திர காலங்களை பற்றி முழுவதுமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அக்னி நட்சத்திர காலங்களில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதம் அக்னி நட்சத்திர காலங்களில் எதை எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, அதை பற்றிய விளக்கம்தான் இன்றைக்கு சொல்ல போகிறோம். அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4 4 4 4 5 2024, அதாவது 4/5/2024 சனிக்கிழமை அன்று அக்னி நட்சத்திர தோஷமானது ஆரம்பமாகிறது. காலை 8 மணி, அதாவது 8 நாழிகை 48 வினாடிக்கு ஒன்றா காத்தால ஒரு 8:10க்கெல்லாம் ஆரம்பிச்சு விடுறது. இந்த அக்னி நட்சத்திர தோஷ காலங்களில் முதல்ல நாம் என்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது, முதல்ல செய்யறதை பார்ப்போம், அதுக்கப்புறம் செய்யக்கூடாததை பார்ப்போம். இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் தினந்தோறும் நமது கிரகங்களில், அதாவது உங்களுடைய கிரகங்கள் இல்லங்களில் சுவாமிக்கு விளக்கேற்றி தினந்தோறும் நீர்மோர் நைவேத்தியம் செய்ய வேண்டும்.
கார்த்தாலே செய்யணும். அதே போல் உங்களது அருகாமையில் உள்ள, எங்கன்னா வெளியூர் தான் போய் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, அருகாமையில் உள்ள அது எந்த கோவிலுன்னா இருக்கட்டும், அம்மன் கோவிலாக இருக்கட்டும், விநாயகர் கோவிலாக இருக்கட்டும், சுப்பிரமணியர் கோவிலாக இருக்கட்டும், இல்லை சிவன் கோவிலாக இருக்கட்டும், பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், ஆஞ்சநேயர் கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோவிலில் சுவாமிக்கு உங்களால் முடிஞ்சது தினந்தோறும் ஒரு நாளைக்கு இளநீர் வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு பன்னீர் வாங்கி கொடுங்கோ, ஒரு நாளைக்கு கரும்புச்சாறு வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு. இதை வாங்கி கொடுத்தேன்னா இறைவனானவர் பகவான் குளிர்ந்து போய் இந்த குரோதி வருஷத்தில் இருக்கக்கூடிய இந்த வெப்பத்தாக்கத்தை அவ்வளவா கொடுக்காம பஞ்சபூதங்களுடைய பரிபூர்ண ஆசியும் நம்மளுக்கெல்லாம் கிடைச்சி. ஏன்னா இந்த குரோதி வருஷத்தில் ரோமங்களில் ரோமங்கள்னாக்கா தோல் வியாதி வரும்ன்ட்டு போட்டிருக்கு. கண்டிப்பாக வரும் தோல் வியாதி. ஏன்னா சூடு ஜாஸ்தியாச்சுனாக்கா கண்டிப்பாக தோல் வியாதி வரும். அந்த தோல் வியாதியில் எதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த காரியத்தை செய்யுங்கோ. நித்தியமும் எல்லாரும் நீர்மோர் சாப்பிடுங்கோ. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா அந்த எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் நேரம் பிழிஞ்சி அதில் உப்பு போட்டு எல்லாம் சர்க்கரையை போட்டோ அதை எலுமிச்சம்பழம் ஜூஸ் மாதிரி உங்கள் கிரகத்தில் இருக்கிற எல்லாரும் சாப்பிடுங்கோ. நீங்களே வாங்கிட்டு வந்து வச்சு பண்ணி சாப்பிடுங்க, கடையிலலாம் போய் வாங்காதீங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தேன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அம்மையானது வராமல் இருக்கும். குழந்தைகளுக்கு இளநீர் வாங்கி கொடுங்க நித்தியமும். எப்பயுமே உடம்ப கூலாக வச்சுங்க. நீர் மோர் சாப்பிட்டாலே போகிறோம், உடம்பு கூலாக இருக்கும் எப்பயுமே. அதே போல் வெயிலில் ஜாஸ்தியாக யாரும் அலையாமல் இருங்கோ. குழந்தைகள் வெயிலில் விளையாட விடாதீங்கோ. குழந்தைகளெல்லாம் ஒரு கட்டுமானத்தோடு உங்கள் வீட்டுக்குள்ளேயே வைத்துக்குங்க. இதெல்லாம் செய்யணும். எதெல்லாம் செய்யக்கூடாது இந்த அக்னி நட்சத்திர காலங்களில்?
தனக்கு பிறந்த குழந்தைக்கு அப்தபூர்த்தி ஒரு வயசாக போகிறது அப்படின்னா மட்டும்தான் மொட்டை அடிக்கலாம். அந்த குழந்தைக்கு காது குத்தலாம். அந்த அப்தபூர்த்தி அன்னி தினத்தன்னைக்கு மட்டும், அந்த நட்சத்திர தினத்தன்னைக்கு மட்டும் ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம். மற்றபடி குழந்தைகளுக்கு மொட்டை எடுத்து காது குத்தலோ அல்லது திருமணத்திற்காக திருமண பொருத்தங்கள் பார்ப்பதோ, ஏற்கனவே திருமண பொருத்தம் பார்த்து நிச்சயம் பண்ணுற காலகட்டத்தில் இருக்கிறவா நிச்சயம் பண்ணுறதோ நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ, ஏற்கனவே நிச்சயம் பண்ணியாச்சு, அவளுக்கு முகூர்த்த புடவை, முகூர்த்த வேஷ்டி, மாங்கல்யம் இதெல்லாம் வாங்கிறதோ, அதுக்கப்புறமா பார்த்தேன்னா விவாகம் பண்ணுறது, புதுசாக வீடு குடித்தனம் போகிறது, புது வீடு கட்டிருக்கோம் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமணமாகி தம்பதிகளுக்கு வளகாப்பு சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுபகாரியங்கள் எதையுமே செய்யக்கூடாது கண்டிப்பாக. ஆனால் அக்னி நட்சத்திர காலங்களில் கேலண்டர்லேயோ நாளிதழ்கள்லாம் போட்டிருக்கா, ஏகப்பட்டதாக போட்டிருக்கா முகூர்த்தங்கள்லாம். நான் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இதுவாக இல்லை, எல்லாரும் தான் போட்டிருக்காளே, ஏன் பண்ணால் என்னன்னு கேட்கலாம். நீங்கள் நாம் வந்து சேனலில் பதிவுறது என்னன்னாக்கா முறைப்படி இருக்கக்கூடியது சாஸ்திர நெறிப்படி நாம் சொல்கிறோம், அவ்வளவுதான். அப்படி இந்த காரியங்களை மொத்தத்தையும் சுபகாரியங்கள் அனைத்துமே தவிர்க்கணும். அதே மாதிரி புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறது கூடாது. வியாபாரத்தில் புதுசாக அபிவிருத்தி பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு வந்து பண்ணுறது அதுவும் கூடாது. புதுசாக நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறதுக்கு நிலத்துக்கு பத்திரப்பதிவு பண்ணுறது செய்யக்கூடாது. எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் இந்த காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, குரோதி வருஷம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4/5/2024 சனிக்கிழமை முதல் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் 28/5/2024 செவ்வாய்க்கிழமை வரை கண்டிப்பாக இந்த பதிவிலே சொன்ன பிரகாரம் தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.